கோவையில் தமிழ்நாடு சுயநிதி கலை, அறிவியல் மற்றும் மேலாண்மையில் கல்லூரிகள் சங்கம் சார்பாக போதைப் பொருள் இல்லாத கல்லூரி வளாகம் எனும் தலைப்பில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் ஆர்வமுடன் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் போதைப் பொருட்களை ஒழிப்போம் என்பதை விழிப்புணர்வு ஏற்படுத்தியபடி ஓடினர். போதைப் பொருட்கள் இல்லாத வளாகத்தை ஏற்படுத்த தமிழ்நாடு சுயநிதி கலை, அறிவியல் மற்றும் மேலாண்மையில் கல்லூரிகள் சங்கம் சார்பாக கோவையில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. ரேஸ் கோர்ஸ் பகுதியில் நடைபெற்ற இதற்கான துவக்க நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சுயநிதி கலை, அறிவியல் மற்றும் மேலாண்மையில் கல்லூரிகள் சங்கத்தின் தலைவர் அஜித்குமார் லால் மோகன், செயலாளர் சேதுபதி ஆகியோர் தலைமை தாங்கினர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் கலந்து கொண்டு மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்தார்.
வணக்கம். நமது Association of Self Financing Arts, Science and Management Colleges of தமிழ்நாடுலேருந்து இன்றைக்கி ஒரு Run for Drug Free Campus அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நாங்கள் மாணவர்களுடைய மராத்தானை நடத்தியிருக்கிறோம். மிகச் சிறப்பான ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டு இன்று ஒரு மிகச்சிறப்பான ஒரு ப்ரோக்ராமை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். நமது முதலமைச்சர் அவர்கள் இந்த வருடம் drug free campus, drug drug awareness நிறையா பண்ணுங்கன்ட்டு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு. அதையொட்டி இன்று நமது அனைத்து கல்.